friends and and family tour solo trip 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 group choice trip, bank of tours போக முன்னேற்பின் சார்பாக நிர்வாகிகள் அளவிலான கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துக்களை இருவாயில் மூலமாக கேட்டறிவீர்களே அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் திட்டத்தில் நான் அவருக்கு எளிய பரிகாரங்களை கேடுவதே தெரியும் நல்ல பட்ஜெட் ஏற்கனவே பாரத முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாம் மொழியாக மாண்பு மருத்துவமனை பதவியேற்புடன் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளில் அடைகின்ற இலக்கை நாங்கள் இந்த ஆண்டுகளில் அடைவோம் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறோம் அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த நிதியில் அறிக்கை வந்திருக்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் சிறப்பு நிதியில் சில அடிப்படையில் கொடுக்கிறார்கள் அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது காரணங்கள் சில காரணிகள் அரசின் மத்திய அரசின் நிறைவேற்றிருக்கிறது அந்த கருத்தின் அடிப்படையில் காரணங்களின் அடிப்படையில் அந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது எதிர்கட்சிக்காரன் சொல்லுற வாடிக்கையான காரணம் நிதியமைச்சர்மலா சாத்திர சீதாராமன் அவர் பார்லிமெண்ட்லேயே தெரிவித்திருக்கிறார் இந்த அடிப்படையில் எப்படி நிதி அந்த அடிப்படையில் தமிழகத்திற்கு தேவையான நிதியை நியாயமான நிதியை நாங்கள் ஒதுக்கிறோம் என்று தேர்தலுக்கு அப்புறம் நாளைக்கு வந்து தேனியில் அமமுக சார்பாக மாவட்ட செயலர் இதில் வந்து நீங்கள் பங்கேற்கிறது இல்லை அது அனைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கிளை செயலாளர் அங்கே அதனுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி தேர்தல் கூட்டியிருக்கிறார் அதை நான் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை இணைந்து இப்போ அவங்க தான் தனியாக வந்து ஆதரவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவருடைய இலக்கு எங்களுடைய எண்ணம் எல்லாம் ஒன்றா தான் கட்சி இணைய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்பில் அவர்கள் சுற்றுக்கழுவல் செய்து கொண்டிருக்கிறார் ஏற்கனவே மாண்பு சின்னம்மாவோடைய சுற்றுக்கழுவில் எங்களுடைய இதே ஊர்வலமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் பீகாரில் வெள்ள நிதிக்கு பதினோராயிரம் கோடி ஒதுக்கீட்டார்கள் தமிழ்நாட்டில் அதே மாதிரி வெள்ள பாதிப்பு வரைக்கும் அரசாங்கங்கள் கேட்குற ரீதியை ஒதுக்கீடு செய்யவில்லை நாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முறையில் என்பது சில வெள்ளங்களில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்பிற்கு தகுந்தவாறு சில காரணிகளை மத்திய அரசுடைய அரசாணை இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் ஒதுக்குகிறார் அங்கே கூடுதலாக இங்கே கூடுதலாக ஒதுக்க வேண்டிய நிலை எப்பொழுதும் ஏற்பட்டதில்லை என்று தெரிவிக்கின்றது